வணக்க நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வந்து கிர்லோஸ்கரில் வந்து rotavator oil seal, bearing, chain எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ண போகிறோம். யாருக்கெல்லாம் டவுட்டாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஒரு மெக்கானிக் இல்லாமல் நீங்களே அது ஃபுல்லாமே நீங்களே வேலை பார்த்துடலாம்.
கம்பெனி நிறைய பேர் வண்டி இந்த கம்பெனி போடவே இல்லையா?
இன்றைக்கி நம்ம அதான் பார்க்க போகிறோம்.
நிப்பாட்டிட்டாங்க.
வாங்க வீடியோவுக்கு போகலாம்.
விஎஸ்டி இறக்கிட்டாங்க. விஎஸ்டிலாம் வேஸ்ட்
முதல்ல நம்ம பாடியில் இருக்க நட்டு எல்லாத்தையும் கழட்டணும். அதில் ஒரு 20 ஸ்க்ரூ இருக்கும். அதை பூரா கழட்டியாச்சு. கழட்டி உள்ளே பார்த்தா செயின் சுத்தமாக அடியாயிருச்சு.
தேஞ்சிருச்சுண்ணே. பிளே வைக்கலானே, ஆனால் ஃபுல்லாக கேரண்டி ஓட்ட முடியாது.
அதனால் அந்த மேலே செயினுக்கு மேலே இருக்கிற ஒரு ஆயில் சில்லு, அந்த பேரிங் ஒரு கிளாம் மாதிரி இருக்கும், அதை கழட்டிட்டு நம்ம ரெண்டு பக்கமும் அந்த கிளாம் இருக்கும், அதை
புட்டுக்குச்சுன்னா இது மட்டும் கட்டாகாது, இந்த பாடியை உடச்சி போடும். அதுக்குத்தே இதை மாற்றி விட்ருவா.
அவங்ககிட்ட வாங்கி தானே இந்த பாதி பாடி போச்சு.
ரெண்டையும் கழட்டிட்டு நம்ம அப்படியே கழட்டினோம்னா செயின் ஆட்டோமேட்டிக்காக உருவிட்டு வந்துடும்.
நீ மதுரையில் ஆர்டர் பண்ணிட்டு வந்து
வாங்கிட்டு மதுரையில் வாங்கிட்டு வந்து அவங்ககிட்ட ஆர்டர் பண்ணால் கொண்டாந்து கொடுத்துருவாங்க லாரியில்.
இப்போ அதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக கேர்ஃபுல்லாக உருவணும், இல்லைன்னா அந்த மேலே இருக்கிற அந்த கிளிப்பு வந்து உடஞ்சிரும்.
இவர்கிட்ட அங்கே கம்பெனியில் சொன்னீங்களா?
அப்புறம் அது கிடைக்க ரொம்ப சிரமம்.
கம்பெனியில் தான் இப்போ பேர் பாட்டுக்கு வேறு கடையாக மாறிடுச்சான்.
கிர்லோஸ்கரை பொறுத்தளவு சாமான் மட்டும் வாங்குறது கொஞ்சம் பிரச்சனைங்க, இல்லைன்னா அப்புறம் வண்டி அது வாட்டுக்கு ஓடும்.
அவர்கிட்ட சொல்லிட்டோம்னா போதும்.
இப்போ அதான் ரொம்ப நேரம் கழட்டிகிட்டே இருக்காங்க. அது வர்றது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதை பார்த்து கரெக்டாக கழட்டிட்டோம்னா
நான் ஒக்கூர்னு.
ஒக்கூரா அண்ணே
ஆட்டோமேட்டிக்காக செயின் வந்து
நான் இங்கே டோசரில்
எனக்கு
வெளியில் எடுத்துடலாம்.
ஓட்டியிருக்கல.
இந்த ஆயில் மாட்டு பார்ப்பீங்களா?
எல்லாம் கழட்டிட்டு இப்போ அண்ணன் வந்து இந்த செயினை உருவுறாங்க பாருங்கள். அவ்வளோதாங்க. கரெக்டாக மேலே இருக்க கிளிப்பை மட்டும் கழட்டிட்டோம்னா செயின் ஆட்டோமேட்டிக்காக கழட்டிடலாம்.
அதே கொஞ்சம் சின்ன வேலை இருக்குது, அதுவும் ஆயிலை குடிக்குது.
அண்ணே
கழட்டி பேரிங்கை பார்க்குறாங்க. உள்ள பேரிங் ஒரு பேரிங் நல்லா இருக்குது, இன்னொரு பேரிங் போயிடுச்சுன்ட்டாங்க. அதனால் கீழே இருக்கிற பேரிங்கை வந்து கழட்டிக்கிட்டு இருக்கோம்.
ரெண்டு பேரும்
கழட்டுறதுக்கு உள்ளே இருக்கிற எல்லா போல்ட்டையுமே கழட்டிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம அங்கிடு எல்லாத்தையும் கழட்டிட்டு நம்ம ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த 3 போல்ட்டையும் கழட்டிட்டு அதை அப்படியே லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக கழண்டுக்கிட்டு வந்துடும். ஏன்னா இதை கழட்டும் போது 2 பேர் சேர்ந்து கழட்டுங்க.
பிடிக்கி இல்லை இல்லை
ஏன்னா இப்போ நான் வந்து கொழு எல்லாமே கழட்டிட்டேன், அதனால் பிரச்சனை இல்லை.
இல்லை, அவங்க நாரும் கட்டிட்டு இருப்பாங்க.
கொழு இருந்துச்சுன்னா
ஆனால்
நீங்கள் இதென்ன இதை இதெல்லாம் மாற்றி விடணும்.
அது யாருக்கு காலையாவது விழுந்து டேமேஜ் ஆயிரும். அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக கழட்டணும்.
மாற்றி
இப்போ அண்ணா தான் கழட்டிக்கிட்டு இருக்காங்க.
இவையெல்லாம் அங்கே இருக்கு.
ரொம்ப டைட்டாக இருக்குது, அதனால் கழட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் எவ்வளோ தூரம் ஜாமான் வாங்கிட்டு வரீங்களோ அவ்வளோ தூரம்.
பார்த்து கரெக்டாக கழட்டணும், இல்லைன்னா ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா உள்ளே எல்லாமே செட்டாக மாற்றுற மாதிரி இருக்கும்.
இதில் கரெக்டாக நட்டலாங்க.
விழுந்துருச்சு விழுகும் போதே. இப்போ நான் அனுசரிச்சு
உள்ளே ஒரு 6 போல்ட் இருக்கும், அதையும் கரெக்டாக கழட்டிடணும்.
பார்த்தான்னு பார்த்துக்கூடாதீங்க.
இன்ஜின்லாம் தெரியாத எல்லாம் பார்க்க முடியாது.
கழட்டினா தான் அது பாடியை விட்டு தனியாக கலண்டு வரும்.
அன்னைக்கு வரோம் நீங்கள் கிளில்பட்ட நிற்கிறோம் நான்.
இப்போ அதான் கழட்டிக்கிட்டு இருக்காங்க. கழட்டிட்டு உருவுறாங்க. தனியாக எடுத்தாச்சு. இப்போ தனியாக எடுத்து உள்ளே இருக்கிற பேரிங்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு
இங்கே பற்ற வைக்க இதை கொண்டு வரணும்னே.
இந்த பாடியை
கழட்டி பார்க்க போகிறோம்.
துணி கொடுங்க.
இந்தா
இங்கே பாருங்க, இதில் வருது பாருங்க ஆயில். வேறு துணி இருக்கா?
பா, வேறு துணி எடுத்துருவாங்கப்பா.
அதுக்கு முன்னாடி அந்த கழட்டின இடத்துல வந்து ஆயில் லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு அங்கே ஒரு துணியை வச்சு அமைக்கணும்.
பேஸ்ட் ஒன்று மறந்துடாதீங்க.
ஏன்னா உள்ள ஒரு 7 லிட்டரு ஊற்றிருந்தோம்ல, அந்த 7 லிட்டர் இன்ஜின் அந்த கியர் பாக்ஸ் ஆயில் அந்த வெளியாக வடிய ஆரம்பிச்சிடும்.
என்னென்ன வேணும் எழுதி கொடுத்துருங்கண்ணே கையில். அண்ணே என்னென்ன வேணும்னு எல்லாத்தையும் கொடுத்துருங்க.
இப்போ கழட்டிட்டு ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த பேரிங்கையும் கழட்டணும். ஏன்னா அதில் ஒரு நட்டு விழுந்துருச்சு. அந்த நட்டு விழுந்தனால தான் அந்த செட்டு விழுந்தனால அது வழியாக உள்ளேயே சேறு உள்ளே போய் செயினை பூரா சுற்றி செயின் போய் பேரிங் போய் எல்லாமே போயிடுச்சு.
பார்த்துண்ணே.
நம்ம பார்க்கும்போது கரெக்டாக கேர்ஃபுல்லாக பார்த்து கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணணும். இப்போ நம்ம வண்டியே 3 வருஷம் ஆச்சு, அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு கேர்லெஸ் மிஸ்டேக்னால உள்ள
அதே கலட்டுறாப்புல.
அந்த பாடி
ஒழுங்காக பார்க்காத பிரச்சனை இப்போ இவ்வளோ செலவு இழுத்துட்டுருச்சு.
இதெல்லாம் கடையண்ணே உங்களுக்கு.
இப்போ கரெக்டாக அந்த பேரிங்கை வந்து ராடை வச்சு அடி தட்டோம்னா கீழே விழுந்துருச்சு.
இந்த பிடிச்சிருக்கு பத்தியிலா?
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க அந்த
ம்.
பேரிங் எப்படி இருக்குது என்னென்னுங்கிறத அண்ணன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இதனால தான் இந்த ஆயில் கொட்டுறதா?
இல்லை பாருங்கள், ஒரு போல்டு ஒரு செட்டு இருக்காது பாருங்கள். அந்த செட்டில் போன பிரச்சனைனால தான் அந்த சேர் உள்ளே போயிடுச்சு.
ஆயில் சீல் பண்ணி கழட்டுறதா?
இப்போ பேரிங் பார்க்கும்போது பேரிங் சுத்தமாக போயிடுச்சு. இப்போ அதையும் கலட்டணும்.
சின்ன
கரெக்டாக அதை கேர்ஃபுல்லாக வச்சு அடிக்கணும். அப்போ தான் ஆயில் சீல் தனியாக பேரிங் தனியாக வரும். இப்போ அதான் கழட்டிக்கிட்டு இருக்காரு. கழட்டி கரெக்டாக ஆயில்
இதானே ஆயுசுல.
இதுதானா?
சீல் வெளியே வந்துருச்சு. ஆயில் சீல் சுத்தமாக போயிடுச்சு.
தெரிஞ்சிருச்சோ?
நான் ஏறிடுச்சுண்ணே
இப்போ எல்லாத்தையும் கழட்டி கழட்டி கொடுத்துட்டு இப்போ நம்ம சாமான் வாங்க போகிறோம்.
பேரிங் நல்லா தானே இருக்கு.
பார்க்குறாரு பேரிங் கரெக்டாக இருக்கான்னு, சுத்தமாக போச்சு தம்பி அப்படின்ட்டாப்புல.
சும்மா இருக்கு.
பாருங்கள், சேக் ஆகுது பாருங்கள் அந்த
பேரிங்கா?
ஆயில் சீல்.
பேரிங்.
பாஞ்சு வரும்னே, அந்த பாஞ்சு ஒன்று வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ,
அதுக்கு எல்லாமே உள்ளே இருக்கிற பாட்டு பூரா அடியாயிடுச்சு. சுத்தமாக மாற்றி விட்டோம்னா லைஃப் லாங் ஓடும்.
அதான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் வீடியோ. எது எதுக்கு கேட்குறாங்க? இதுக்கு ஒரு பஞ்சு வருமா உள்ள?
கிர்லோஸ்கர் பொறுத்தளவை ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்கிறது தான் கொஞ்சம் சிரமம்.
இதில் ஒரு பஞ்சு வரும்.
இப்போ நமக்கே இப்போ லோக்கலில் கிடச்சிச்சு.
இப்போ அந்த பஞ்சு இந்த கம்மியில் இல்லையா? இல்லை பிஞ்சிருச்சா?
இப்போ டீலர்ஷிப் கட் ஆனோன்னா இப்போ நம்ம மதுரைக்கு தான் போய் சாமான் வாங்குற மாதிரி இருக்குது. இல்லை ஒரே மைனஸ் அது மட்டும்தாங்க, மதுரையில் தான் போய் சாமான் வாங்குற மாதிரி இருக்குது. ஸ்பேர்ஸ் பார்ட்ஸ் கிடைக்கிறது தான் கொஞ்சம் சிரமம். இல்லை ஸ்பேர்ஸ் பார்ட் மட்டும் கரெக்டாக கிடச்சுன்னா வண்டி எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க, வாட்டுக்கு ஓட்டலாம்.
எழுதியிருக்கும் போல அந்த பேரிங்க்கு.
இப்போ ஆயில் சீல் கழட்டினதுக்கப்புறம் பேரிங் மறுபடியும் கழட்டிக்கிட்டு இருக்காரு. அப்படியே
வெளியில் எடுத்து இந்த பேரிங்கை நான் வெளியில் தட்டினாத்தே வரும்.
இப்போ என்ன பண்ணுவோம்? கொண்டுக்கிட்டு போவோம் இல்லைன்னு.
மாற்றி விடனா மாற்றி விட்டேன். இப்போ செட்டோட இந்த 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 பக்கத்து கழட்டினா இல்லை, அதே மாதிரி அந்த பக்கத்து கழட்டி அப்படியே தூக்கிட்டு போயிடுவேன்.
ஆ,
ஒன்றுமே இல்லை. ஆமாம் சொன்னாப்புல, நீங்கள் மொதல் வீட்டில் இருந்தியே, நான் இதில் நின்றேன் சர்வீஸ் கடையில்.
ரெண்டு சைடு இருக்க பேரிங்கையும் கழட்டி அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி கழட்டி கொடுத்துட்ருக்காப்புல.
அதான் மத வீட்டில் வந்தேன்.
இப்போ எல்லாமே கழட்டியாச்சு. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொண்டு போய் எல்லா சாமானையும் வாங்கியாந்துட்டு அதுக்கப்புறம் ரெடி பண்ண போகிறோம். இப்போ இங்கே கிடைக்கல, நம்ம மதுரைக்கு போகிறோம் சாமான் வாங்குறதுக்கு. நம்ம சாமான் வாங்கினதுக்கப்புறம் எப்படி மாற்றுங்கிறத இந்த வீடியோவில் பாருங்கள்.
மதுரைக்கு போய் ஜாமான் வாங்கிட்டு வந்தாச்சு.
ஆனால் காசே குறைக்க மாட்டேங்கிறாங்க.
இங்கே பாருங்கள், இது பூரா அந்த ஸ்பேர்ஸ் பார்ட்டு, செயின், கேஸ்கட்டு, ஆயில்
ம் இதெல்லாம் இங்கே கொண்டு போயிருங்க. இதெல்லாம் இங்கே கொண்டு போயிருங்க.
இதெல்லாம் கேஸ் கட்டா?
சில்லு
ம் இதெல்லாம் இங்கே கொண்டு போயிருங்க.
எல்லாமே அங்கே போய் வாங்கிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் காஸ்ட்லி தான். வேறு மெயின் கம்பெனி ப்ராடக்டாக வாங்குங்க, அப்போ தான் அது லைஃப் லாங் ஓடும்.
இது மட்டும் ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டாங்க,
இப்போ இதை போட்டோம்னா நம்ம ஒழுங்காக பார்த்துக்கிட்டோம்னா அது பாட்டுக்கு பிரச்சனை இல்லாமல் ஓடும்.
ரெண்டு போட்டிருக்காங்க.
இவ்வளோ சாமான் வந்துருச்சு. இது பூரா அந்த ரொட்டவேட்டருக்கு தேவையான பொருள் தான். Oil seal, bearing, gasket, chain. நம்ம மெயின் செயின் மட்டுமே ஒரு 2000 ரூபா வந்துருச்சு. அப்புறம் கேஸ்கட்டு எல்லாமே சேர்த்து இதோட ப்ராஜெக்டே மொத்தம் ஒரு 7000 ரூபா வந்துருச்சுங்க. நீ அது போக அவர் மெக்கானிக் கூலி இதெல்லாம் சேர்த்துமே நமக்கு ஒரு 8000 ரூபா வந்துருச்சு. என்ன பண்ணுறது, கேர்ஃபுல்லாக பார்க்கலைன்னா மொத்தமாக அடியாயிரும். சின்ன பிரச்சனையிலே பார்த்துருந்துருக்கலாம். கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டனால ஃபுல்லாக எல்லாமே அடியாயிருச்சு. இப்போ இதுதான் அங்கேருந்து வாங்கி அந்த ப்ராடக்ட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது அந்த ரொட்டவேட்டரியோட ஒரு கேஸ்கட்டு எல்லாமே சாமான் வந்ததுக்கப்புறம் அண்ணன் வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
அண்ணா அந்த கருப்பு அந்த முடி எடு. அண்ணே கிரீஸ் மட்டும் பாருங்க.
இந்த பூராமே நம்ம வாங்கி அந்த பொருளை கரெக்டாக ஃபிட் பண்ணி மாட்ட போகிறாங்க. இந்த வீடியோ கரெக்டாக பாருங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது டவுட் இருந்தால் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிர்லோஸ்கரில் எப்படி ஆயில் சீல் மாற்றுறது, ரொட்டவேட்டர் எப்படி மாற்றுறது, எப்படி ப்ராப்பராக வச்சுக்கிறது இன்ஜினை எல்லாமே இதில் இருக்குது, பாருங்கள்.
என்ன அட்டன் பண்ணு.
இதுதான் போட்டோ எடுக்கணுமா?
கத்தியாங்கப்பா, கத்தி கத்தி. ஃபோன் அட்டன். என்ன நம்பரு சொல்லு? அட்டன் பண்ணி காதில் வை. அட்டன் பண்ணு. ஆ அண்ணே இங்கிட்ட பிக்கிறதா மறந்துட்டு வந்தாச்சு.
இந்த வரலுமே
எப்படிங்க?
ஓடுதா? ஆ, இப்போ அந்த இந்த இதை கொஞ்சம் முடிச்சிட்டானு ஏ.
ஆஃப் பண்ணோட.
நம்ம வேஸ்ட் துணி எடுப்பான், வேஸ்ட் துணி எடு.
போதும் போதும் போதும்.
இந்த மோதிரத்தை வந்து குத்துவாங்கடி ஈட்டி வச்சு. இது எதுவுமே ஆகுது.
இன்னும் நட்டு வந்து எடுத்துருந்தியா?
நான் அப்படி வச்சுருவேன். திடீர்னு ஓடுது. பாகு ஒரு தூக்கி வச்சுட்டுண்டா. செயின் பத்தல இல்லையா? சைக்கிள் வைக்கணும் செயின் அதெல்லாம் பத்தல இல்லையா?
என்ன சரியான கனமாக இருக்குது. விழுந்துராமா? ம் ம் ஏய் இருக்கும்பா. வரணும்.
தம்பி 18 19 இங்கே 17.
தனியாக அது
ஜூமிங் 2ல இருக்கா?
டக்குன்னு நட்ட போறாடே.
நட்டா
சூமிங் ரெண்டா?
இதுவானே.
தூக்கி பிடிங்க, நல்லா தூக்குங்க.
நட்டெல்லாம் இருக்குண்ணே, கரெக்டாக இருக்குண்ணே.
ஆ இருக்குடா.
இதில் இந்த சைடையா?
ஆஹா, இதை தூக்கி பிடிங்க. இங்கிட்டு வாங்க ஒரு ஆள்.
இந்த மாதிரி
அப்படின்னு கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்காரு.
ம் நவீனா
45 வீடு எடுத்துக்கிறீங்க. நான் ஸ்டாப் பண்ணவா?
எடு எடு, நீ கரெக்டாக எடு சரியா?
ஐயோ கரெக்டாக பெரியம்மா உங்கள் கை இருக்க இடத்துல வச்சுருக்கேன்.
எங்க
இப்போ அங்கே அண்ணன் அண்ணன் என்ன பண்ணுறான்னு போய் பாரு. ஓடு, கட் பண்ணிட்டு லைட்டாக கட் பண்ணிட்டு
ஆ
பிடிச்சப்பா?
இருக்கு, அதெல்லாம் நாங்கள் மாட்டிக்கிறோம். அது டைட், அது டோர் போடணும்.
ம் சரி.
கட் பண்ணிக்கிறேன்.
தம்பி 18 பிட்டு எடுத்துட்டோம்.
வெறும் தானே.
வந்துட்டாரா கருவாயரு?
கருவா வந்துட்டு மறுபடியும் போயிட்டேன் காலைல.
எங்கே போயிட்டாரு?
எந்த கருவாயர் கேட்குற?
இந்த உங்க ஒரு மாமி.
அவர் தெரியல,
நமக்கு என்ன
உன் தம்பின்னு சொல்லுவேன் நானே.
என் தம்பின்னு சொல்லணுமா?
விடுங்க விடுங்க விடுங்க. இந்த வாசர் இருக்கும் பாரு, இந்த மாதிரி வாசர், இந்த அதில் பையில் இருக்கும் பாரு வாசர்.
போ உள்ள போய் உட்காரு போ.
வாசர் இப்போ எடுத்தோம்ல, நட்டுக்குள்ளே போட்டோம்ல, புது நட்டு 4 நட்டு இருக்கான்னு பாரு.
நட்டா கொல கொலன்னு இருக்குடா. இந்த
ரொம்ப
மறைய மட்டும் மாட்டினா முடிஞ்சானே.
இதா
இது பல்ல
இந்த உள்ள இன்னும் டோர் நட்டெல்லாம் போடலாம்ல தம்பி. அவர் எத்தனை மணிக்கு வருவாப்புல?
அவர் இன்னும் ஒரு மாதிரி தெரியல, எங்கே போயிருக்காருன்னே.
எல்லா பொருளும் வாங்கி வந்து கரெக்டாக ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ கரெக்டாக நம்ம ரொட்டவேட்ரி அந்த போல்டு பிரச்சனையாச்சுல, அதை வந்து கரெக்டாக கட் பண்ணி எல்லாமே ஜாயின் பண்ணியாச்சு.
ஸ்பானர் எடுப்பா.
மங்கள தெரியுமா இருக்கு.
நான் வாரேம்மா.
காசு ஒன் தாண்டி இருக்குன்னு.
எல்லாமே வேலை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் மேலே இருக்கிற நம்ம பாடியை வந்து 20 போல்ட்டை வந்து போட்டு டைட் பண்ணிவிட்டு இன்ஜினில் எங்கேயும் ஆயில் லீக் ஆகுது, அந்த ரொட்டவேட்டரில் ஆயில் லீக் ஆகுதான்னு செக் பண்ணிக்கிட்டு நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்க்க வேண்டியதாங்க.
நாளை கழிச்சு, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எல்லா வேலையும் பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இன்ஜின் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரொட்டவேட்டரில் வந்து ஆயில் லீக் ஆகாமல் ரொட்டவேட்டர் நல்லா சுற்றிக்கிட்டு இருக்குது.